நீரை வேர் நேசிக்க மறந்தால் அப்போது நிறுத்தி விடுவோம் காதலிப்பதை. நீலவானம் எப்போது வெளுத்து போகிறதோ அப்போது நிறுத்தி விடுவோம் காதலிப்பதை. உலகை மறந்து கதிரவன் எப்போது உதிக்க மறுக்கின்றானோ அப்போது நிறுத்தி விடுவோம் காதலிப்பதை. துளிகூட சேமித்து வைக்காமல் வங்கக்கடல் எப்போது வறண்டு போகிறதோ அப்போது நிறுத்தி விடுவோம் காதலிப்பதை. வேண்டாம் இந்த உலகமென்று காற்று எப்போது வேலை நிறுத்தம் செய்கிறதோ அப்போது நிறுத்தி விடுவோம் காதலிப்பதை. அதுவரை இதயம் இறுகிப்போன மனிதன் செய்யும் எதிர்ப்புச் செயலால் இன்னும் காதல் பெருகிக் கொண்டே இருக்கும். நுரையீரலை அறுத்து நோண்டி பார்த்தாலும் காதல் காதல் என்ற ஓசை உருகிக் கொண்டே இருக்கும். ஏனென்றால் நெருப்பு இல்லை என்றால் வானம் இல்லை, வானம் இல்லை என்றால் நிலம் இல்லை, நிலம் இல்லை என்றால் நீர் இல்லை, நீர் இல்லை என்றால் காற்று இல்லை, காற்று இல்லை என்றால் காதல் இல்லை. ஆனால் காதல் இல்லை என்றால் இங்கே எதுவுமே இல்லை. ஏனென்றால் காதல் ஒரு மாபெரும் சக்தி. கடவுளுக்கும் காதல் மேல் ஒரு பக்தி.